பொதுவாக அடுப்பு எரியாது எங்க வீட்டுல. ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு எரியும், மூணாவது நாள் கண்டிப்பா எரியாது. அதிகபட்சம் ரெண்டு நாளைக்கு அடுப்பு எரியுமே தவிர மூணாவது நாளைக்கு அடுப்பு அடுப்பு எரியாதுன்னா என்ன அர்த்தம்? அது அப்ப கேட்கிறாங்க, சஹாபாக்களை கேட்கிறாங்க, அப்ப அடுப்பு எரியாதுன்னா எதை சாப்பிடுவீங்க கேட்கிறாங்க. ஆயிஷா நாய் சொல்றாங்க, அல்ல அஸ்வதான், தண்ணி பேரிச்சம்பழம் தான், வேற என்ன? அடுப்பு எரிக்க முடியாது, கறி இருக்காது, இறைச்சி இருக்காது, ரொட்டிக்கு மாவு இருக்காது, ரெண்டு பேரிச்சம்பழத்தை தின்னுட்டு தண்ணி குடிச்சுக்கிருவோம். வாழ முடியுமா உங்களுக்கு? அவர் எப்படி அவர் எப்படிப்பட்டவர்? வாழ்ந்துடலாம். யார் வாழ்ந்துடலாம்? அப்படியே சின்ன வயசுல இருந்து பழவி இருந்தா வாழலாம். இவர் எப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு பழவி இருந்தாரு? வசதி, செல்வாக்கு, அப்படி பெரிய கோடீஸ்வரனா வாழ்ந்தா எப்படி சொகுசு அனுபவிச்சிருப்பாரு. அப்படி திண்டு திண்டு பழவ நாக்கு அது. அந்த நாக்கு இருந்து கூட என்ன பண்றாங்க? தொட மாட்டேன, தொட மாட்டேன். பொது காசிலிருந்து இல்லாமல் அவர்களுக்கு என்று இருந்த ஒரு ஆட்டு பண்ண இருந்துச்சு பாருங்க, அந்த நூறு ஆடு. அதாங்க அவருடைய வாழ்க்கை எவ்வளவு திட்டம்னு பாருங்க. ஜனாதிபதி ஆன பிறகு கூட பொது பணத்தை எடுத்துடக்கூடாது, கையேந்திரவும் கூடாது, மதகுரு ஏதாவது கொடுங்கன்னு காணிக்க வாங்கிறவும் கூடாது. அதுக்கு ஒரு திட்டம் வகுக்கிறாங்க. ஒரு நூறு ஆடுகளை கொண்ட ஒரு ஆட்டு பண்ணை அமைக்கிறார்கள். வந்து நுழைஞ்ச உடனே, மதீனாவுக்கு வந்த உடனே ஏதோ அங்கிருந்து கொண்டு வந்துப்பாங்கல்ல காசு, நூறு ஆடு கொண்ட ஆட்டு பண்ணை. நூறு ஆடு இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு நாள் பத்து நாளைக்கு ஒருக்கா ஒரு குட்டி போட்டுட்டு இருக்கும். ஒரு குட்டி போட்டால் ஒரு பெரிய ஆட்டை எடுத்துருவாங்க. அதை வித்து அது ஒரு பத்து நாளைக்கு வண்டி ஓடும். மறுபடியும் ஒரு குட்டி போட்டால் ஒரு ஆடை எடுத்துருவாங்க. நூறு குறைய கூடாது, நூறு குறையாமல் அதை வச்சுக்கிடுவாங்க. இதுல என்னத்தை வாழ முடியும்? பேரிச்சம்பழம் தான் நீங்க முடியும். இதுதான் அவருடைய வாழ்க்கை. இப்படித்தான் வாழ்ந்தார்களே தவிர மக்கள்கிட்ட யாசகம் வாங்கி வாழல, மதத்தை சொல்லி வசூல் பண்ணி வாழவில்லை, அரசாங்க கஜானாவை சாப்பிட்டு வாழவில்லை. என்ன சொல்றாங்கன்னு கேட்டா ஆயிஷா நாயகி சொல்றாங்க, மாறா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்குலன் கத்து. நபிகள் நாயகம் சஹல் இப்னு சஅத் சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சல்லடை இருக்குல்ல, சல்லடை உங்களுக்கு தெரியுமா? சல்லடை மாவு மாவு சலிப்பாங்களே, அந்த சல்லடையை பயன்படுத்தினது கிடையாது. அப்ப அந்த சஹாபாட்ட கேட்கிறாங்க, அடுத்த தலைமுறைக்காரங்க கேட்கிறாங்க, சல்லடை யூஸ் பண்ணாம எப்படி சாப்பிடுறது, எப்படி சாப்பிட்டீங்க நீங்க அப்படின்னு கேட்ட உடனே, நாங்கள் கோதுமை எடுத்து வீட்டில் திருகை இருக்கும், அந்த திருகையில போட்டு சுத்துவோம். கையினால தான் அரைச்சிக்கிறது, ரைஸ் மில்லா இருந்துச்சு, மாவு மில்லாம் கிடையாது. அப்ப நம்மளா வீட்டுல ஒரு திருகை வச்சிருப்பாங்க, கோதுமை போடுவாங்க, சுத்துவாங்க, அப்படிதான் அரைச்சு மாவு ஒவ்வொருத்தரும் அவங்க தேவைக்கு அவங்க தான் அரைச்சிக்கணும்.
திருகையில போட்டு அரைக்குவோம். அரைச்சி வர்ற மாவை என்ன செய்வோம்? ஊதுவோம். உமி பறந்து விடும். எஞ்சி இருக்கிறதை வைத்து பட்டு மாறி எல்லாம் ஆத்தா முடியாது. என்ன திருகையில் அரைச்சாலும் எந்த அளவுக்கு வருமோ அது அவ்வளவு நைசாவெல்லாம் இருக்காது, ரவை அளவுக்கு கூட இருக்காது. கோதுமையை போட்டு அம்மியில போட்டு நுணுக்குனா எப்படி இருக்கு? அப்படித்தான். அந்த மாதிரியானதை குழைத்து உருட்டி சாப்பிட்டுக்கிறோம். இதுதான் உணவு. நமக்கு முடியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய வாழ்நாள்ல சாப்பிட்ட அந்த உணவுல என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, சில நாட்கள்ல வீட்டுக்கு வருவாங்க, ரொட்டி ஒரு நாள் ரெண்டு நாள் அடுப்பு எரியுமே, ரொட்டியை கொடுப்பாங்க. ரொட்டி குழம்பு இருக்காது. இந்த காடி மாங்கல்ல காடி, காடினா தெரியுமா? சிற்கா வினிகர். வினிகர்னா தெரியுமா? ஊறுகாய்க்கெல்லாம் ஊத்துவாங்களே வினிகர். இந்த கறியெல்லாம் சீக்கிரம் ஜீரணமாகும் அந்த வினிகர். அந்த வினிகரை ஊத்தி வைக்குவாங்க. அதை ரொட்டியை தொட்டுக்கிட்டு ரொம்ப சூப்பரா இருக்குன்னு சாப்பிடுவாங்க. அதை கூட நமக்கு சூப்பர் சொல்ல வாய் வருமா? அதுல அதை சாப்பிட்டா சுபஹானல்லாஹ். அந்த மாதிரியான வயிற்றுக்கு அப்படி சாப்பிட்டது இல்ல. படுக்கிறதுக்கு ஒழுங்கான படுக்கை இல்ல, படுத்து கிடப்பாங்க. செக்க சிவேர் என்ற உடம்பு. எந்திரிச்சாங்கன்னா கட்ட கட்டமா போட்டிருக்கும் முதுகுலாம். நபித்தோழர்கள் உமர் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, ஏன் இப்படி போட்டு அவ வருத்தி கூறீங்க, கஷ்டப்படுறீங்க? ஈச்ச மர கயிறினால் முறுக்கு முறுக்கி செய்யப்பட்ட அந்த நார்கட்டில் தான் அது. நாங்க வேண்டா ஒரு விரிப்பு வாங்கி தர்றோம், அதுக்கு மேல விரிச்சு படுத்துக்கிறீங்களேன். என்ன சொன்னாங்க? எனக்கும் உலகத்துக்கு என்னப்பா இருக்குது? எனக்கும் உலகத்துக்கு என்ன பெரிய பெரிய உறவு இருக்கிறது? ஒரு பிரயாணம் பண்ணி போறோம், ஒரு மரத்தடியில தங்குறோம். தங்கும் போது எல்லாத்தையும் எடுத்துட்டு போவோமா? மரத்தடியில தங்கக்கூடிய நேரத்துல ஏசியெல்லாம் தூக்கிட்டு போவோமா? பிரிட்ஜில கொண்டு வச்சுக்கிறோமா? பக்கத்துல கட்டில் மத்தி இல்லாம கொண்டு போவோம். பிரயாணம் பண்ணி போய்கிட்டு இருக்கிற மரத்துல இளைப்பாடுறோம், எந்திரிச்சு மரம் போக வேண்டி இருக்கிறது. நான் அங்க பயணம் ஆகிட்டு இருக்கிறேன், போக வேண்டிய இடம் மறுமை. போற வழியில இளைப்பாடுற உலகம் இது. இதுல போட்டு லக்கேஜ் அதிகமாக்கிட்டு தேவையில்லாத சுமை சுமந்துக்கிட்டு போக நான் விரும்பலங்கிறாங்க. இப்படி ஒரு வாழ்க்கை. அவங்களுடைய வீட்டுடைய சைஸ், வீட்டுடைய அளவு இருக்குத, குடிசைதான், மழை பெஞ்சா ஒழுகும், கீழே மண்ணு தான். அது கூட பெரிய ஆடம்பரம் பெருமாண்டமா இருந்துச்சா? ஆயிஷா நாயகி சொல்றாங்க, அவங்க இரவுல எழுந்திரிச்சு தொழுவாங்க. தொழுவுறதுக்கு இடம் பத்தாது. கணவன் மனைவி இருக்கிற அந்த ரூமுக்குள்ள தொழுவுறதா இருந்தா மனைவி இப்படி படுத்து கிடக்குறாங்க. ஆயிஷா நாயகி சொல்றாங்க, நான் ஜனாசாவை போல குறுக்கே படுத்து கிடப்பேன். நபிகள் நாயகம் எழுந்து தொழுவார்கள். சஜிதா செய்ய இடம் இருக்காது, என் காலில் தான் சஜிதா செய்யணும். அப்போ சஜிதாவுக்கு வரும்போது விரலால் குத்துவார்கள். என் காலை நான் மடக்கிக் கொள்வேன். அந்த இடத்தில் சஜிதா செய்வார்கள். சஜிதா செய்தவுடன் காலை நீட்டிக் கொள்வேன்.
எவ்வளவு பெருசா இருக்கு இடம்னு பாத்துக்கிறீங்க. ஒரு ஆள் படுத்து கிடந்தா ஒரு ஆளுக்கு தொழுவ முடியலண்டா என்ன சைஸ் இது? ஒரு அஞ்சு கஞ்சி கூட இருக்காது போல இருக்கு. அந்த மனிதர் குடும்பம் நடத்துற பெரிய சாம்ராஜ்ய சக்கரவர்த்தி, சக்கரவர்த்தியுடைய அரண்மனை இது. அரண்மனை என்ன அரண்மனை? அப்ப கூட ஒருத்தர் கேட்கிறாரு, அது ஏன் விரல்னால குத்தணும்? நீங்களா பார்த்து சஜிதா குரு தன்னால மடைக்கிற வேண்டியதானே? ஆயிஷா கேட்கிறாரு, சஜிதா செய்ய வரும்போது நீங்க தன்னால மடைக்கிறலாம்ல, அது என் விரல்னால குத்தணும்? ஆயிஷா நாயகி சொல்றாங்க, ஒல் புயூத்து இதன் லைஸ பீஹா மிஸ்பாஹுன். அந்த காலத்துல வீட்டுல விளக்கு கிடையாது, சஜிதாவுக்கு தெரியாது எனக்கு. நல்ல வெளிச்சம் இருந்தா அவங்க வர்றாங்கன்னு காலை மடக்கிக்கலாம். வெளிச்சம் இல்லையே, விளக்கு இல்லையே. விளக்குனா என்ன விளக்கு? இந்த மாதிரி ஆலோசனை மெர்க்குரியா? என்ன விளக்குன்னா விளக்கு என்ன? கொஞ்சம் மண் சிட்டியில ஆலி வாயில ஊத்தி ஒரு திரிய வச்சு இருக்கும் அந்த விளக்கு தான் இல்லையா? நாலு நாள் வருமா? நாலு நாளுக்கு வைக்கல. இந்த விளக்குக்கு எத்தனை லட்சம் ரூபாய் வரும்? ரெண்டு லட்சம் ரூபாய் செலவழிக்குமா அந்த விளக்குக்கு? நூறு ரூபாயா? இந்த விளக்குக்கு என்ன நாலனா கூட ஆகாது. தினசரி வெளிச்சத்திற்காக நாலனா செலவழிக்கிற அளவுக்கு கூட எப்படிப்பட்ட கோடீஸ்வரனா வாழ்ந்த ஒருத்தர், எவ்வளவு பெரிய வசதியோடு செழிப்போடு வாழ்ந்த ஒருத்தர், உலகத்து சுகங்களை எல்லாம் முழுமையாக அனுபவித்த ஒருத்தர், இப்பவும் அனுபவிக்க இயலும் தூக்கி வீசிவிட்டு இப்படி ஒரு தவ வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார் என்றால், வீடு அப்படி, படுக்கை அப்படி, அவர் பயன்படுத்திய சட்டைகள் அப்படி. இல்ல அவர் நூறு சட்டை வச்சிருந்தாரா? இல்ல, ஒரே ஒரு சட்டை அவருக்கு இருந்ததுங்க. ஒரு சட்டை வச்சுக்கிறார், கைது பார்ப்போம். மொத்தமா ஒரு சட்டை. பிச்சைக்காரன் கூட இருக்காரு, பிச்சைக்காரனு கூட நாலு சட்டை வச்சிருப்பான். அவரிடத்தில் இருந்தது ஒரு சட்டை. அதை பெருநாளைக்கு நல்ல விசேஷ நாட்களுக்கு போடுவார். அதையே துவைத்து மடித்து வைத்துக் கொள்வார். மற்ற நாளில் எல்லாம் ஒரு போர்வை தான், மேல் சட்டை கிடையாது. நம்மளை வேற மாதிரி அஜித் மாதிரி பாக்குறீங்களா? அப்படி பார்த்து ரசூல்லா பாத்துறாதீங்க. ரசூல்லா ஒரு முழங்கால் கிழிச்சிப்பா வருங்களா? அது மாதிரி கற்பனை பண்றீங்கல்ல, அந்த மாதிரி ஆடையெல்லாம் கிடையாது. ஒரு எழுபத்தி ரெண்டு முழத்துக்கு தலப்பா, அது பத்தான் தலைக்கு ஒரு முக்காடு, ஒரு தோல்ல ஒரு துண்டு, இப்படி இருந்தாங்களா? மேல ஒரு போர்வை போத்திக்கிறாங்க, அவ்வளவுதான் சட்டை. அந்த ஒரு சட்டை வச்சிருந்தாங்களே, அதை வச்சுதான் கஃன் பண்ணி அடக்கிட்டாங்க. ஏன்னா அது இருந்து அதை போய் தொடுத்து முத்தம் போட்டிருப்பாங்க இவங்க, வேற மாதிரி ஆக்கி வாங்கிட்டு. ஆயிஷா என்ன பண்ணாங்க, மூத்தா போன உடனே அந்த சட்டையை போட்டு விட்டு அடக்கிட்டு வந்துட்டாங்க. அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த சட்டை யூஸ் பண்ணாங்களோ அதுவே போயிடுச்சு, கபருக்கு போயிடுச்சு.
அவங்க சட்டை ஏமாத்திட்டு இருக்காங்க. இப்ப கொஞ்சம் காஷ்மீர்ல போனீங்கன்னா ரசூல்லா போட்ட சட்டைன்னு வச்சுக்கிறாங்க. Hadhees ல வருது இருந்தது ஒரு சட்டை, அதுவும் கபருக்கு போச்சுன்னு வருது. இவங்க என்ன எவன் போட்ட சட்டையை எடுத்து வச்சுக்கிட்டு இது ரசூல்லா போட்ட சட்டை ஏமாத்தலாம். நிறைய மெட்ராஸ் கூட இருக்குது சட்டைன்னு சொல்லி ஏமாத்தக்கூடிய குரூப். அப்ப இந்த மாதிரியான கூத்துகள் எல்லாம் இருக்குது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுக்கை அப்படி, சட்டை அப்படி, அவங்களுடைய உணவு இப்படி, அவங்களுடைய வசதிகள் இப்படி, இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கும் பொழுது நம்ம நினைத்து பார்க்கிறோம். ஒருவரை பின்பற்றுவதா இருந்தா இவர் தான்ப்பா நம்மள்ட்ட எதுவுமே எதிர்பார்க்கல, நம்மளை வச்சு சம்பாதிக்க வழி இருந்தும், நம்மளை காட்டி பொருள் திரட்ட வழி இருந்தும் போட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அப்படி பிரமிக்கிறோம். எவ்வளவு அழகான தலைவர். அதனாலதான் அந்த மைக்கேல் ஹார்ட்டுங்கிறவன் அவன் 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 தன்னை மீறி அதை எழுதுறான் பாருங்க. மைக்கேல் ஹார்ட் என்பவன் ஒரு புஸ்தகம் எழுதுறான். பெரிய வரலாற்று வரலாற்று ஆய்வாளன் அவன். The hundred என்ற அந்த புஸ்தகத்துக்கு பேர். நூறு பேர். புஸ்தகத்துக்கு பேர் என்ன? நூறு பேர். உலக வரலாற்றில் முக்கியமான சாதனைகள் நிகழ்த்திய ஆட்களை எல்லாம் தொகுத்து ஆயிரக்கணக்கில் தொகுக்கிறான்.